Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கறவை மாடு வழங்குறதுக்கான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கறவை மாடு வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கில் 1,20,000 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ண போகிறாங்க. ஸோ இதற்கு தகுதிகள் என்னென்ன, விண்ணப்பிக்க முறை என்ன, என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இந்த நலத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் டாப்செட்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கறவை மாடு வாங்குறதுக்கான கடன் உதவி வந்து தரப்போகிறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் தரப்போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், அதாவது ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் இது வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள், அதாவது எருமை உட்பட வாங்க 1,20,000 வரை, கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 வரை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 2 கறவை மாடு வழங்குறதுக்காக இந்த கடனுதவி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம மாடுகள் வாங்கலாம் அல்லது எருமை எது வேணாலும் வாங்கலாம். ஆனால் ஒரு மாடு அல்லது எருதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கறவை மாடு வாங்குறதுக்கு 1,20,000 வரைக்கும் கடன் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சி, அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் அவங்களாம் இருக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த கம்யூனிட்டியில் அவங்களோட ஆண்டு குடும்ப வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்சத்திற்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி வயது பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 60 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் உறுப்பினராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும் இந்த திட்டம் பயனளிக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஜாதி சான்று, வருமானச்சான்று. அதாவது வருமானச்சான்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் பிலோ 3 lakhs இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிறப்பிடச் சான்று, அதுக்கப்புறம் வங்கி கோரும் அடமானத்திற்கான ஆவணங்கள், இது எல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த கறவை மாடு வாங்குவதற்கான கடன் உதவி திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது விண்ணப்பிக்கும் முறை எப்படி நம்ம விண்ணப்பிக்கலாம்னா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், அதாவது ஆவின் உங்கள் ஏரியாவில் இருந்ததுன்னா ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு அவங்கள அப்ரோச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு இந்த கறவை மாடு வாங்குவதற்கான கடன் உதவி திட்டத்தை பற்றி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க விண்ணப்பிச்சும் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள்ட்டே வந்து இதை அப்ரோச் பண்ணலாம். அதுபோக கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் வங்கிகள் ஆகிய இடங்களில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டுறவு வங்கிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான விண்ணப்பங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை விண்ணப்பங்கள்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவினில் கொடுக்கலாம். அதே மாதிரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்திலையும் கொடுக்கலாம். ஸோ கூட்டுறவு கடன் சங்கங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த விண்ணப்பத்தை வாங்கி ஃபில் பண்ணிவிட்டு அங்கேயே கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக 2 கறவை மாடுகள் அல்லது எருது வாங்குறதுக்கு 1,20,000 வரைக்கும் உங்களோட வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான தகுதிகள், தேவைப்படும் ஆவணம், விண்ணப்பிக்கும் முறை எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ஒரு பயனளிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.